பாமக கட்சியினுடைய பொதுக்குழு இன்று புதுச்சேரியில் நடந்தது. இந்த பொதுக்குழுவில் அன்புமணி ராமதாஸிற்கு உதவியாக முகுந்தன் பரசுராம் என்பவரை பாமக நிறுவனரும் அன்புமணி ராமதாஸின் தந்தையுமான ராமதாஸ் நியமனம் செய்கிறார்.
மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன்.
யார் இந்த பரசுராமன் முகுந்தன் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் பேசுகையில், கூட்டணி முடிவுகளில் நாம் தவறிழைத்து விட்டோம், வரக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் 50 தொகுதிகளுக்கு மேல் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இளைஞர்களுடைய பலம் நம் கட்சிக்கு இன்னும் வேண்டும் என்பதற்காக அன்புமணி ராமதாஸிற்கு உதவியாக பரசுராமன் முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமிக்கிறேன் என்று ராமதாஸ் கூறக்கூடிய நேரத்தில் அதற்கு மறுப்பு தெரிவித்தார் அன்புமணி ராமதாஸ்.
அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு.
யார் இந்த பரசுராமன் முகுந்தன் என்று பார்க்கும்போது அன்புமணி ராமதாசினுடைய அக்கா, அதாவது பாமக நிறுவன தலைவர் அன்புமணியினுடைய மகளினுடைய மகன்தான் இந்த பரசுராம் முகுந்தன். பரசுராம் முகுந்தனை நியமிக்கக்கூடிய நேரத்தில் மறுப்பு தெரிவித்த அன்புமணி ராமதாஸிற்கு உனக்கு வேண்டுமென்றால் நீ போ என்று ராமதாஸ், நான் ஆரம்பித்த கட்சி, நான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும், பரசுராமன் முகுந்தன் தான் இளைஞரணி தலைவர் என்றார். அப்போது பொதுக்குழுவில் கலந்து கொண்டிருந்த பாமக தொண்டர்கள் ராமதாசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்போது மீண்டும் இது என் கட்சி, நான் ஆரம்பித்த கட்சி, நான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என அழுத்தமாக பேசிய ராமதாஸ், உங்களுக்கு வேண்டாம் என்றால் யாராக இருந்தாலும் விலகிக் கொள்ளுங்கள் என்று காரசாரமாக அங்கே பேசியிருக்கிறார்.
நான்
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
சொல்றதுதான் கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணுங்க,
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணுங்க.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
என்ன சரின்னா சரி போ போ. என்ன சரின்னா சரி போ போ.
இது இன்று தமிழக அரசியல் சூழலில் பெரும் பரபரப்பான ஒரு பொதுக்குழுவாக இந்த குழு அமைந்திருக்கிறது.